பிரதமர் மோடிக்கும் அவருடைய கைப்பாவையாக இருக்கக்கூடிய இடிக்கும் அடிமேல் அடி விழுந்திருக்கிறது உச்சநீதிமன்றத்திலும் உயர்நீதிமன்றத்திலும் என்கிற செய்தி நம்மை வந்து சேர்ந்திருக்கிறது. அமலாக்கத்துறைக்கு வெளிப்படையாக அந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் சட்டத்தை மீறிலாம், அமலாக்கத்துறையா இருந்தாலும் சட்டத்துக்கு உட்பட்டது தான். பிஎம்எல்ஏ சட்டம் என்பதை வைத்துக்கொண்டு நீங்க மனிதர்களை வந்து மனிதத்தன்மையே இல்லாமல் நடத்துவது, கைது பண்ணி மணிக்கணக்கில் விசாரிக்கிறது, இது எதையும் நாங்க பார்த்துக்கிட்டு அமைதியாக இருக்க முடியாது என நீதிமன்றங்கள் பேக் டு பேக் எச்சரிக்கை. இதனுடைய உச்சபட்சமாக Bombay Highcourt அமலாக்கத்துறைக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்திருக்கிறது. ஊர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஃபைனை போட்டு இருக்கிற அமௌண்ட்டை பிடிச்சிக்கிட்டு போய் அவங்களெல்லாம் கைது பண்ற அமலாக்கத்துறைக்கே ஒரு லட்சம் ரூபாய் அபராதம்னா என்ன நடந்தது நீதிமன்றத்தில்? நீதிபதிகள் இவ்வளவு ஆவேசமாகி எச்சரிப்பதற்கான காரணம் என்ன என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. அமலாக்கத்துறை enforcementdirectorate அப்படிங்கிறது இடி அப்படின்னு இப்போ நம்ம சமீப காலத்தில் தான், அதாவது மோடி அவர்களுடைய டூ பாயிண்ட் ஓல தான் ரொம்ப அதிகமாக அது கேட்க கேள்விப்பட முடிஞ்சது. இந்த இடி யாரை எந்த கட்சியை உடைக்கணும்னு மோடி நினைக்கிறாரோ, எந்த கட்சியை கூட்டணிக்கு கூப்பிடணும்னு மோடி நினைக்கிறாரோ, எந்த கட்சி தலைவரை கைது பண்ணி உள்ள வச்சா அந்த கட்சி காலி ஆயிரும்னு நினைக்கிறாங்களோ, இவங்களை எல்லாம் பாஞ்சு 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 கைது பண்ணக்கூடிய வேலைகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அவங்களால வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரம் கேஸ் போட்டால் முப்பது கேஸில் கூட முழுமையாக குற்றவாளிகள்னு நிரூபிக்க முடியல அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மோசமான வரலாறாக இருக்குது. இந்த சூழலில் நம்ம இந்த எக்கனாமிக் டைம்ஸில் ரிப்போர்ட் ஆயிருக்க நியூஸை பார்க்குறோம். Supreme Court warns E D for the manner which P M L A being implemented. P M L A என்கிற சட்டத்தை நீங்கள் நீங்கள் நினைச்ச மாதிரிலாம் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் மீறிலாம் போக முடியாது. ரொம்ப குறிப்பாக அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக உங்களுடைய கைது நடவடிக்கையிலேருந்து எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா அதை நாங்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது, வேடிக்கை பார்க்க முடியாது அப்படிங்கிறத பேசியிருக்கிறார்கள். ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அது இந்த நாட்டில் எல்லாருக்குமான வாழ்வதற்கான உரிமையும் சுதந்திரமாக இருப்பதற்கான உரிமையும் கொடுத்திருக்கிறது. அதை பிரேக் பண்ணிட்டு கேட்டால் நாங்கள் இடி எங்களுக்கு ஸ்பெஷல் பவர் இருக்கு, பிஎம்எல்ஏவை தொடவே முடியாதெல்லாம் நீங்கள் கோர்ட்டில் வந்து பேசக்கூடாது. இதை விட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்க்கு மேலே ஒரு உரிமைலாம் நாங்கள் ஒரு காலத்திலும் இந்த நாட்டினுடைய நீதிமன்றம் சொல்லியதில்லை, சொல்லவும் செய்யாது அப்படிங்கிறத பேசியிருக்கிறார்கள். Justice Abhay S Oka மற்றும் ஜஸ்டிஸ் அகஸ்டின் ஜார்ஜ் மசி, ஏஜி மசி அவர்களுடைய பெஞ்சில் தான் அந்த விஷயம் வருது. இது எது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடந்த காலத்தில் பாஜக ஒரு தேர்தல் நடந்த மாநிலத்தில் பலரையும் கைது பண்ணுச்சு. சத்தீஸ்கரில் ஒரு சாராய ஊழல், மதுபான கொள்கை ஊழல், சாராய ஊழல் கூட இல்லை, லிக்கர் பாலிசி ஸ்கேம் அப்படின்னு பலரையும் கைது பண்ணாங்க. அப்போ வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸராக, ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்த அனில் துத்தேஜா அப்படிங்கிறவரையும் கைது பண்ணியிருந்தாங்க. அந்த கைது நடவடிக்கை நடந்ததுலேருந்து எல்லாமே சட்டத்துக்கு மாறா இருக்கு அப்படின்னுட்டு உச்சநீதிமன்றம் கடுமையாக இன்னைக்கு விமர்சனங்களை தாண்டி கண்டிக்கக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கிறது. ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் அமலாக்கத்துறை ஸ்பெஷல் விங்காக இருக்கலாம், உங்களுக்குன்னு தனி சட்டம் இருக்கலாம், எல்லா சட்டமும் இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு உட்பட்டது தான். நீதிமன்றத்திலிருந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய தியரிக்கு உட்பட்டு தான் நீங்கள் நடக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் இறங்கி அடித்திருக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கு. நீங்கள் ஆன்டி கரப்ஷன் பியூரோ வேக வேகமாக நடந்ததில் தொடங்கி இது எல்லாமும் போயிருக்கு அப்படின்னுட்டு ஒரு சம்மன் அனுப்பி சில மணி நேரங்களிலேயே அந்த he did not appear before it at the time fixed by the agency, அது இந்த மாதிரி பல விஷயங்களை செஞ்சுருக்காங்க, ரூல்ஸை பிரேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. இடி வந்து பன்னெண்டு மணிக்கு கொடுத்துட்டு அடுத்து அஞ்சரைக்கு அடுத்த சம்மனை கொடுத்து, இது எந்த மாதிரி, அதாவது மதியம் பன்னெண்டு மணிக்கு ஒரு சம்மனை கொடுக்குறாங்க, நீங்கள் சம்மன்னா இன்றைக்கே வந்து உடனே ஆஜராகணும்னு நீங்கள் எப்படி கொடுக்க முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? பன்னெண்டு மணிக்கு கொடுத்து வரணும், உடனே வரல, அஞ்சரைக்கு அடுத்த சம்மன் ரிப்பீட்டடாக நாங்கள் கொடுத்தோம் நீங்கள் வரமாட்டீங்களான்னு போய் கைது. இப்படியான வேலையை ஒரு ரிட்டையர்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா சாமானியருக்கு மேலே நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்க, உங்களுடைய ஆட்டம் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற கேள்வியை தான் இப்போது நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுக்கு அடுத்தது அமலாக்கத்துறை வேற ஒரு இதில் பிரமாதமாக மாட்டுச்சு. அதனுடைய விஷயங்களும், அதாவது அமலாக்கத்துறையிட்ட ரொம்ப தெளிவாக நீதிபதிகள் ஒரு விஷயம் சொன்னாங்க, நீங்கள் அவர் விசாரணைக்கு ஒத்துழைக்கலைன்னு சொல்லி கைது பண்ணுறீங்க, விசாரணைக்கு ஒத்துழைக்கிறதுனா என்ன? இவர் வந்து அவர்கிட்ட நீங்கள் போய் நீங்கள் தான் லஞ்சம் வாங்கினு ஒத்துக்குங்க, நீங்கள் வந்து கள்ளத்தனமாக திருட்டுத்தனமாக கருப்பு பணத்தை தான் சேர்த்திங்கன்னு ஒத்துங்கன்னு நீங்கள் கேட்ட உடனே அவர் ஆமாங்க ஆமாங்க அப்படின்னா விசாரணைக்கு ஒத்துழைக்கிறதா? நீங்கள் அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டை வச்சிங்கன்னா இல்லைன்னு மறுக்கிறது அவருக்கு உரிமை, கோர்ட்டில் அவர் நடத்தி உண்டு இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிக்க போகிறாரு. நீங்கள் கேட்கறதுக்கு அவர் ஆமான்னு பதில் சொல்லலைன்னா விசாரணைக்கு ஒத்துழைக்கலன்னு கைது பண்ணுற வேலையை நீங்கள் பல கேசஸில் ரிப்பீட்டடாக பண்ணுறீங்க. இதெல்லாம் இங்கே வந்து என்டர்டெயின் பண்ண முடியாது, நீதிமன்றம் அதற்கான அமைப்பும் அல்ல. ஈடியும் அப்படி போய் யாரையும் கண்டமேனிக்கு கைது பண்ணுறதை அலோவ் பண்ண முடியாது அப்படிங்கிறத நீதிபதிகள் தெள்ள தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இது எந்த அளவுக்கு மோசமானது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறது தான். இதுக்கு அடுத்த கட்டமாக இதே மாதிரியான ஒரு பேட்டர்னை கொண்டு போய் திரும்ப ஹரியானால ஒரு பா காங்கிரஸ் எம்எல்ஏவை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி அவர்கிட்ட பதினைந்து மணி நேரம் விசாரணை நடத்துகிறார்கள். இது நீங்கள் யோசிங்க, ஒரு நாளில் பதினஞ்சு மணி நேரம் அப்படி என்ன கேப் விடாமல் விசாரணை நடத்துகிற அளவுக்கு ஒரு நாட்டை விட்டு ஓடி போயிட்டாரா? வேற எதுவும் டெரர் அட்டாக்ல நீங்கள் அவரை பிடிச்சிங்களா? அவர் இந்த நா நாட்டையே கூறு போட்டு விற்கிற நிலைமைக்கு போயிட்டாரா என்ன அப்படிங்கிறது தான். த ஒயரில் ரிப்போர்ட் ஆன பீஸை பார்க்குறோம். Inhuman Supreme Court slams E D over interrogation of former Haryana Congress M L A for fifteen hours. பதினைந்து மணி நேரங்கள் விசாரிப்பது இது மனிதத்தன்மையற்றது அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டுட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கேட்டு இடி வந்து ஃபோர்ஸ் பண்ணுறீங்க, நீங்கள் அவர் லிட்ரலாக மிரட்டி கடத்தி கொண்டு போய் கட்ட பஞ்சாயத்துக்காரங்க பணம் கேட்குற மாதிரி நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ண முடியுங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அவங்க மனிதத்தன்மையற்று செயல்படலாம், அவங்க சட்டத்துக்கு உட்பட்டவங்க கிடையாது. நீங்கள் என்ஃபோர்ஸ்மெண்ட்டு லாவை சட்டத்தை அமல்படுத்தக்கூடிய துறைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய நீங்கள் எப்படி அதை பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்வி தான் திரும்ப திரும்ப வருகிறது. இடியினுடைய நீங்கள் ப்ரூவ் பண்ணீங்கன்னா அது எப்படிங்க பதினஞ்சு மணி நேரம் ஒருத்தர் உட்கார வச்சு நீங்கள் லிட்ரலி பண்ண முடியுங்கிறத, it was a shocking state of affair. இது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல, அதிர்ச்சிக்குரியதாக இருக்கிறது அப்படின்னு Justice Abhay Oka மற்றும் ஜஸ்டிஸ் ஏஜி மசி ஆகிய பெஞ்ச் குறிப்பிட்டிருக்கிறாங்க. காங்கிரஸ் எம்எல்ஏ சுரேந்திர பன்வர் அப்படி அவரை தான் இவ்வளவு அளவுக்கு நீங்கள் கொடூரமாக கொண்டு போய் வச்சு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஜூலை பதினஞ்சு அரெஸ்ட் பண்ணிட்டு ஒன்று பத்து ஏஎம் விடியற்காலை ஒரு மணி நாற்பது மணிக்கு அவரை வந்து பதினஞ்சு மணி நேரம் அவரை கூப்பிட்டு விசாரணைக்கு வாங்கன்னு வச்சுட்டு பதினஞ்சு மணி நேரம் விசாரிச்சு விடிய காலை ஒன்று நாற்பதுக்கு நாங்கள் உங்களை கைது செய்கிறோம் அப்படின்னா இது என்ன மாதிரியான ப்ராசஸ்? அப்போ நீங்கள் நைட்டெல்லாம் அவரை விடாமல் வச்சு விசாரிச்சிருக்கீங்க. பதினஞ்சு மணி நேரம் நீங்கள் ஒரு மணிங்கிறத செட் பண்ணீங்கன்னா அவர் காலையில் பத்து மணிக்கு வந்துருப்பார். முந்தின நாள் காலைல பத்து மணிக்கு வந்தவரை நைட்டு ஒன்று நாற்பது வரைக்கும் விசாரிச்சுட்டு நீங்கள் கைது பண்ணி உள்ள தூக்கி போடுவீங்கன்னா இது வந்து உங்களுக்கு லா என்ஃபோர்ஸிங்மெண்ட்டா இல்லை வந்து இங்கே என்ன சட்டத்தினுடைய ஆட்சி நடக்குதாங்கிற கேள்வி வராதாங்கிறத தான் நீதிபதிகள் எழுப்புகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டாக இன்றைக்கு எழுந்திருக்கிறது. அமலாக்கத்துறைக்கான கடுமையான எச்சரிக்கை, நீங்கள் ஃபண்டமெண்டல் ரைட்ஸை மீறி போறீங்கன்னு. ஸோ உச்சநீதிமன்றம் எச்சரித்து கொண்டிருக்கக்கூடிய கேப்பில் இன்னொரு பக்கம் அமலாக்கத்துறைக்கு ஒரு இடியையே இறக்கி இருக்கிறது பாம்பே ஹைகோர்ட். மும்பையினுடைய பாம்பேயினுடைய உயர்நீதிமன்றம். அங்கே தான் ஹைகோர்ட்டில் இடி ரொம்ப தொக்கா மாட்டிக்கிச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நம்ம அங்கே பார்க்கணும் பாருங்க. இதில் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு எக்கனாமிக் டைம்ஸில், Bombay High Court imposes rupees one lakh fine on E D for misusing legal process. சட்டத்தை தவறாக பயன்படுத்தியதற்காக ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் அமலாக்கத்துறைக்கு யார் கொடுத்துருக்காங்க? அபராதம் விதித்திருக்கிறது பாம்பே ஹைகோர்ட் அப்படிங்கிறத நம்ம கவனமாக பார்க்கணும். அப்போ இதுதான் நமக்கு ஆக்சுவலாக மற்ற ரெண்டு தவிடவும் ஹைலைட்டு. உச்சநீதிமன்றமாச்சும் வார்த்தைகளில் சொல்லுச்சு, நீங்கள் இப்படிலாம் பண்ணக்கூடாது, இதை நாங்கள் அனுமதிக்க முடியாது, இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. உயர்நீதிமன்றம் நேராக போட்டு, ஏன்னா அந்த கேஸ் அவ்வளோ மோசமான கேஸு. ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு காலகட்டம், ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தான் கேஸாக ஃபைல் ஆகுது. பதினாறு வருஷம் கழித்து ஒரு கேஸில் ஒருத்தரை பிடிச்சி பதினாறு வருஷமாக அந்த கேஸ் நடக்கிறதுங்கிறது ரொம்ப மோசமானது, ஒரு சீட்டிங் கேஸு. அந்த பதினாறு வருஷத்து கேஸில் இடி உள்ளே போய் பிஸ்னஸ் டீலிங்குள்ளெல்லாம் உள்ளே புகுந்து நீங்கள் க கொண்டு வந்து கைது பண்ணுவீங்களான்னுட்டு, இது ஒரு கேஸே கிடையாது, சீட்டிங் கேஸுங்கிற லெவல் கூட இல்லாமல் இவர் மேலே தப்பு இருக்குங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்லவே முடியாது. அவர் எப்படி நீங்கள் போட்டு இவ்வளவு டார்ச்சர் பண்ணுவீங்கன்னு அமலாக்கத்துறைக்கு இப்படியெல்லாம் நீ உள்ள இது இல்லாத கேஸ்குள்ளெல்லாம் வருவீங்களான்னு அவங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் அப்புறம் அதை நம்ம அந்த நியூஸை எலாபரேட்டாக பார்க்கலாம். பாரத் பெஞ்சில் கூட ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பாம்பே ஹைகோர்ட் ஸ்லாப்ஸ் அரைஞ்சிருக்காங்க one lakh cost on E D warns agency to not harass citizens. நீங்கள் வந்து இந்த நாட்டினுடைய குடிமக்களை துன்புறுத்துவதற்கும் அவங்கள வந்து கொடூரமாக போட்டு உளவியல் ரீதியாக அவங்கள பாதிக்க வைக்கிறதும் உங்களுக்கு வேலையே கிடையாது அப்படிங்கிறது தான் பாம்பே ஹைகோர்ட் எச்சரிக்கையோடு தெரிவித்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஜஸ்டிஸ் மிலிந்த் யாதவ் என்று சொல்லக்கூடிய தனி நீதிபதி, பாம்பே ஹைகோர்ட் தனி நீதிபதி, நான் இப்போ இந்த இடத்துல இருந்து அமலாக்கத்துறைக்கு ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்னு அவர் தன்னுடைய தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கிறார். என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடிமக்களை மிரட்டுவதும் அவங்களை அச்சுறுத்துவதும் அவங்களை மேலே தவறாக சட்டத்தை பயன்படுத்துறது உங்களுக்கான வேலை கிடையாது. It is seen the conspiracy of money laundering is hatched in secrecy and executed in darkness. The present case before me is a classic case of oppression in the garb of implementation of P M L A. பிஎம்எல்ஏன்னு ஒரு சட்டத்தை வச்சுக்கிட்டு அந்த சட்டத்தை நான் அமல்படுத்துகிறேங்கிற பேரில் நீங்கள் சட்டத்தில், அதாவது தவறே செய்யாதவர்களை அதில் அவங்க பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வெளிப்படையாக வெட்ட வெளிச்சமாக இருக்குது கேஸில் ஒருத்தரை கைது பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் அடிப்படையில் என்ன வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறத வெளிப்படையாகவே கேட்கிறார்கள். இந்த கேஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் பிஎம்எல்ஏ கோர்ட் வந்து போடுறாங்க. அப்போ கிட்டத்தட்ட பதினோரு வருஷமாக இந்த இடி மட்டும் நடத்துது. அதுக்கு முன்னாடி ஒரு மூணு வருஷம் போலீஸ் நடத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இது யார் மேலே கேஸ் அப்படின்னா ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் மட்டும் பார்த்துக்கலாம். ரெண்டாயிரத்தி ஏழில் நடந்த ஒரு சம்பவம், அதனுடைய வழக்கு இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழு ஜூலை முப்பது அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி மும்பையில் ஒரு டெவலப்பர், அந்த வீடு கட்டி வாடகைக்கு விடுவாங்க இல்லையா, வாடகைக்கு அல்லது விற்பனை செய்யக்கூடிய டெவலப்பர், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்பர், அவரும் அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு சொசைட்டியில் இருக்கிற அந்த சொசைட்டியுடைய சேர்மனும் ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. என்ன அப்படின்னா, ரெண்டு ஃப்ளோரை எங்களுக்கு புதுசாக ரெனோவேஷன் பண்ணி தரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஆறு கோடி ரூபாய்க்கு கான்ட்ராக்ட் போட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த டீலுக்குள்ளே வராங்க. அவர் அங்கே அசோசியேஷன் செக்ரட்டரியாக இருக்கார். அந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில நீங்கள் அதில் ரெனோவேஷன் பண்ணி புதுசாக ரூம்ஸை மாற்றி தரணும் ரெண்டு ஃப்ளோர் அப்படின்னா, இந்த ஃப்ளோரில் அடிக்கடி டிசைன் மாற்றுறாங்க, நீங்கள் இங்கே இதை வைக்காதீங்க, வேறு ப்ளூ பிரிண்ட் போட்டுக்கலான்னு லேட் பண்ணுறது யார் அப்படின்னா அந்த வேலை கொடுத்த தரப்பு யார் பணம் கொடுக்குறாங்களோ அந்த அவர் தான் பண்ணுறாரு. அதன் காரணமாக சொன்ன டேட்டில் கொடுக்க முடியலன்ன உடனே இவர் எங்களை சீட்டிங் பண்ணிட்டார் அப்படின்னு போய் ஒரு எஃப்ஐஆரை பதிவு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதே போல் அந்த அந்த இதுக்கு வந்து ஒரு நாலு கோடி ரூபாய் ப்ராஜெக்டும், அதே போல் பதினஞ்சு ரூம்ஸ் அப்படிங்கிற மாதிரி கெஸ்ட் ஹவுஸ் ஃபெசிலிட்டியோட பார்க்கிங் யூனிட்டோட கட்டி கொடுக்கறது. செகண்ட் ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஃப்ளோரை வந்து க வாங்குவது அப்படின்னு, அதாவது ஒரு இப்படி ரெண்டு கான்ட்ராக்டர் நாலு கோடிக்கு ஒன்றும் ஆறு கோடிக்கு ஒன்றும் போட்டுட்டு சொன்ன டேட்டுக்கு அவர் ஒன்று தரல அப்படின்ன உடனே சீட்டிங் கேஸ் கொடுத்துட்றாங்க. இது என்ன அப்படின்னா கம்ப்ள தவறு முழுக்க உங்கள் சைடு தான் இருக்குது, நீங்கள் ஒரு அக்ரிமெண்ட்டை காட்டிட்டு இன்னொரு அக்ரிமெண்ட்டில் டைமை டிலே பண்ணிட்டீங்க அப்படின்னுட்டு, அப்போ நீங்கள் இதுக்கான இதை நீங்கள் பொறுப்பேற்றுக்காத வரைக்கும் செகண்ட் இதை நான் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதமாக அது கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. இந்த கம்ப்ளைண்ட் மூவ் ஆகி மூவ் ஆகி மூவ் ஆகி யார் அந்த பாண்ட் அக்ரிமெண்ட் போட்டார் இல்லையா, அவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அதன் அடிப்படையில் போடப்பட்டு இடிக்கு கேஸ் போய் பதினோரு வருஷமாக அந்த கேஸை இடி நடத்திக்கிட்டு இருக்கு. இப்போ அவரை கைது பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வரும்போது தான் ஹைகோர்ட்டுக்கு அவர் அப்பீலுக்கு போகிறார். கீழமை நீதிமன்றம் அவர் விசாரிக்கலாம் அப்படின்னுறாங்க. ரொம்ப வெளிப்படையாக அவங்க அவர் என்ன சொல்றாரு, இவர் எப்படி இதில் கருப்பு பணத்தை உருவாக்கினார்னா, எனக்கு ஃபண்டை முடிச்சு தரல, முடிச்சு தராமல் அவர்கிட்ட அந்த பணம் இருக்கு, இதை வச்சு இவர் வேற ரெண்டு ஃப்ளாட்டை இவருக்கு வாங்கிட்டார், அவர் தான் கட்டி விற்கிறவர், அவர் அந்த வாங்கினது நான் கொடுத்த பணம் தான் அப்படின்னு ஒரு கிளைமை கொடுத்து ரொம்ப பிளேட்டன்ட்டாக என்ன பண்றாங்க, இந்த இதுதான் அரவிந்த் கெஜ்ரிவால் மேல ஒரு கேஸ் போட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? அவர் மதுபான கொள்கை போட்டதுல அவருக்கு நூறு கோடி ரூபா பணம் வந்துச்சு. அந்த நூறு கோடி ரூபா எங்கெங்க அதை அவர் செலவு பண்ணிட்டாருங்க. எங்க செலவு பண்ணாரு? கோவா தேர்தலில். இந்த பணம் தான் அந்த பணம் எப்படி சொல்ற? ஐயா அதுதான் அதான் இருக்கும், வாங்கி செலவு பண்ணிட்டாரு. ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் கையில பணம் இல்லை. நீங்க பணத்தை பிடிக்கணும், எப்படி வந்துச்சுன்னு சொல்லணும். அதெல்லாம் இல்லை, வாங்கி அவர் செலவு பண்ணிட்டாரு. ஆனா நாங்க அவரை கைது பண்ணுவோம், ஏன்னா அவர் ஊழல் பண்ணிட்டாரு. ஆதாரம் அதான் செலவு பண்ணிட்டாரு. இந்த கதை புரியுதா உங்களுக்கு? அதே தானே இது அப்படின்னுட்டு ரெண்டு வாழைப்பழம் வாங்கிட்டு வர சொல்லி கவுண்ட் பண்ணி அனுப்புவார்ல, அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன பண்ணார்? ஊழல் பண்ணிட்டாரு. எவ்வளோங்க? நூறு கோடி. எப்படி வந்தது? அவர் கையில வந்து மதுபான கொள்கைக்காக கொடுத்தாங்க. அந்த பணத்தை அவருக்கு கையை எங்க வச்சிருக்காரு? பிடிச்சிங்களா அந்த சொத்தை? அதை தான் அவர் செலவு பண்ணிட்டாரு. செலவு பண்ணிட்டாருன்னா அப்போ அவர் ஊழல் பண்ணார் எப்படி நிரூபிக்க முடியும்? அது பிரச்சனை இல்லைங்க, அவர் ஊழல் பண்ணிட்டாரு, நாங்கள் கைது பண்ணி உள்ள வச்சுப்போம். இதே தான் இங்கேயும் வருது. ஏங்க ஒரு கன்ஸ்ட்ரக்டர் வாங்கினது அவர் அது கருப்பு பண்ணணும்னு நீங்கள் உங்களால் ப்ரூவ் பண்ணவே இன்னைக்கு வரைக்கும் முடியல. அந்த கேஸும் நடக்கல. நீங்கள் உள்ளே புகுந்து அவரை கைது பண்ணி விசாரித்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணுவோம்னு நீங்கள் போய் ஆர்டரை பாஸ் பண்ணுவீங்க அப்படின்னா ரொம்ப தெளிவாக அது கருப்பு பணம்லாம் நீங்கள் பண்ண முடியாது. இது வந்து இது இந்த பிஸ்னஸில் நடக்கக்கூடிய டீலிங்குள்ள டெட்லைன் தள்ளி போனால் வரக்கூடிய ஒரு கிளாஷு. இதில் ஈடிக்கு வேலையே கிடையாது. நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் உள்ள வந்து ஒரு சார்பு தன்மையோட கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் இந்த இதனுடைய பேஸை பார்க்காம இடி உள்ளுக்க வந்ததே தவறு அப்படின்னு சொல்லி நீங்கள் இடி பிஎம்எல்ஏவை செயல்படுத்துகிறோம், நாங்கள் சிறப்பு சட்டங்களை கொண்டு வந்து ப்ராப்பராக பண்ண போகிறோம், அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோம்னு சொல்லிட்டு திரும்ப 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 கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டதில் உண்மைத்தன்மை எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் இந்த மாதிரிலாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கிறதால அது கிளியர்லி மேலஃபைடு உள்நோக்கத்தோடு அந்த யார் இந்த கான்ட்ராக்டை கட்டடத்தினுடைய செக்ரட்டரியாக இருந்தார்ல சேர்மேனா, அவர் தான் ஏமாத்திருக்காருங்கிறது தெரிஞ்சு போச்சு. டெவலப்பர் மேலே பிரச்சனை இல்லைங்கிறத பார்க்க முடியுது. இப்படி வெளிப்படையாக வெளிச்சமாக தெரிகிற கேஸ்ல நீங்கள் எதுக்கு முதல்ல உள்ள வந்தீங்கன்னு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் உடனடியாக விதிக்கப்படுகிறது. இந்த ஒரு லட்சத்தை குறிப்பிட்ட டேட் சொல்லி இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நாங்கள் இடியின் மீது நடவடிக்கை எடுப்போம் என அமலாக்கத்துறைக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதத்தை விதித்திருக்கிறது பாம்பேவினுடைய உயர்நீதிமன்றம். குறிப்பாக தனி நீதிபதி ஜஸ்டிஸ் மிலிந்த் ஜாதவ் அவர்கள் இந்த அதிரடியான தீர்ப்பை கொடுத்திருக்கிறார். இப்போதான் நம்ம ஒரு பாயிண்டை யோசிக்கணும். ரொம்ப சமீபத்தில் மோடி அரசினுடைய வழக்கறிஞர் உயர் உச்சநீதிமன்றத்தில் சொன்னார், அமலாக்கத்துறை ஒரு ஒரு அஃபிடவிட்டை போட்டாங்க, ஆனால் அது அறவே காட்டுத்தனமாக இருக்கு, நாங்கள் அதை ஏற்றுக்க மாட்டோம்னாங்க. என்னங்க சொல்றீங்க? ஜட்ஜு உண்மையிலேயே ஷாக் ஆயிட்டார். அமலாக்கத்துறைங்கிறது யாருக்கு கீழே இருக்கு? ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரின்னு போது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். நிர்மலா சீதாராமன் மோடி அவர்களுக்கு கீழே இருக்காங்க. அப்போ கவர்மெண்ட்டோட ஒரு ஏஜென்சி தான் இடி. ஆனால் அந்த இடி சொல்கிறது கவர்மெண்ட்டோட ஸ்டாண்ட் இல்லை, எங்கே வருது அப்படி கிடையாது, ஏதோ குழப்பம் நடந்திருக்கு, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு ஜட்ஜு உண்மையிலே ஷாக் ஆகிட்டார். எனக்கு உண்மையிலே நீங்கள் தெளிவாக தான் இருக்கீங்களாங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டார். அமலாக்கத்துறை அடுத்தடுத்து நீதிமன்றங்களில் அவமானப்படுவதன் காரணமாக இப்போது பின்வாங்க தொடங்கி இருக்கிறார்கள். பியூரோக்ரஸி ரெசிஸ்ட் பண்ணுது, நீங்கள் பழி வாங்குறதுக்கெல்லாம் எங்களை கண்ட மணிக்கு அனுப்பி விட்டுறாதீங்கிற இடத்துக்கு நகர்ந்திருக்கிறார்கள் என்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம உன்னிப்பாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இனிமேல் அமலாக்கத்துறை வைத்துக்கொண்டு பழைய மாதிரி எல்லாம் ஆட்டம் போடுவது அப்படிங்கிறது மோடி அரசுக்கு சாத்தியமில்லை என்கிற ஒரு நிலையும் இப்போது உருவாகி இருக்கிறது. அதனுடைய அடுத்த கட்டமாகத்தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. நீதிமன்றங்கள் உள்ளபடியே ஏற்கனவே பெண்டிங்ல இருக்கு. மூன்று நீதிபதிகள் அமர்வு, மூன்று நீதிபதிகள் அமர்வு அமலாக்கத்துறையினுடைய இந்த மோடி அரசு கொண்டு வந்த கொடூர சட்ட திருத்தங்கள் செல்லுமா செல்லாதாங்கிற ஒரு கொஸ்டின் இன்னமும் இருக்கு. அதை வந்து அவசர கதியில் ஒருத்தர் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டு போய் இன்னைக்கு வேற ஒரு பதவியில் உட்கார்ந்துருக்கிறார் ஒரு நீதிபதி ஜஸ்டிஸ் ஏ எம் கன்வில்கர் அவர்கள். ஸோ இப்போ அவருடைய ஜட்ஜ்மெண்ட்டையே திரும்ப ரீவிசிட் பண்ணணுமா, அதுக்கான ஒரு பெஞ்ச் அமைக்கணும். உச்சநீதிமன்றம் அதை உள்ளபடியே சீக்கிரமாக ப்ராசஸ் பண்ண வேண்டிய தேவையும் இருக்கிறது. என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அடுத்தடுத்த கட்டங்கள் இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். அமலாக்கத்துறைக்கு அபராதம் அப்படிங்கிறது தான் நம்ம எலாபரேட்டாக பார்க்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கிறது.